அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம முள்ளங்கியை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லா டிஃபன் தயிர் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். ரெண்டு முள்ளங்கியோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துருவலில் நம்ம துருவி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ் துருவலாகவும் இல்லாமல் சின்ன சைஸ் துருவலாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் இந்த கிரேட்டரில் நம்ம ரெண்டு முள்ளங்கியும் துருவி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம்.
நம்ம எடுத்து வச்ச ரெண்டு முள்ளங்கியும் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம துருவி எடுத்து வச்சுட்டோம் ரெடியாக. இந்த சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதாரணமாக முள்ளங்கியில் குழம்பு இது மாதிரிலாம் பண்ணுவோம். இந்த மாதிரி நீங்கள் தொக்கு ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டா எந்த டிஃபனுக்குனாலும் நீங்கள் இதை வச்சு சாப்பிடலாம். இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து இன்றைக்கி கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் தான் இந்த தொக்கு பண்ணணும், அப்போ தான் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நான் ஒரு பீஸ் வந்து கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தொக்கெல்லாம் பண்ணும்போது கட்டி பெருங்காயம் சேர்த்து பண்ணுறது நல்ல ஒரு கூடுதல் டேஸ்ட்டை தரும், இன்னும் கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் இது இல்லைன்னா பெருங்காய பொடி கூட நீங்கள் எப்பவும் போல் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடித்து வர ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுப்போம். இப்போ நம்ம துருவி வச்சுருந்த முள்ளங்கியை அப்படியே அந்த முள்ளங்கி சாரோடையே நம்ம வந்து இதை ஆட் பண்ணிடலாம். ஏன்னா அதில் அவ்வளோ சத்து இருக்கும், அப்படியே சேர்த்துருவோம். இப்போ இதை நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த நல்லெண்ணெய் வாசனையோட அவ்வளோ ஒரு இதாக இருக்குது முள்ளங்கியை சேர்த்ததுக்கப்புறம். தாளித்தது மஞ்சள் பொடி எல்லாத்தோட சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு தான் சேர்க்குறேன். உப்பையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். உப்போடு சேர்த்து கலந்து விட்டாச்சு. முள்ளங்கியில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. முள்ளங்கி வந்து மெயினாக டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த முள்ளங்கியை சேர்க்க சேர்க்க நல்ல வெயிட் லாஸ் ஆகிறத பார்க்கலாம். உடம்புக்கு வந்து ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு காய். அதே மாதிரி ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, ஹேருக்கு நல்லது. இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த முள்ளங்கியில். இந்த மாதிரி நம்ம தொக்கா செஞ்சோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம தயிர் சாதம், டிஃபன் அதுக்கெல்லாம் இதை வந்து வச்சு சாப்பிடலாம். சாதாரணமாக முள்ளங்கி குழம்புலாம் சேர்க்குறதோட இந்த மாதிரி தொக்கெல்லாம் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அப்பப்போ நம்ம எல்லா டிஃபனுக்கும் வச்சு சாப்பிடலாம். இதோட ஹெல்த்தி பெனிஃபிட்ஸும் எல்லாருக்கும் சேரும். இப்போ இந்த முள்ளங்கி வந்து கொஞ்சம் வதங்கட்டும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம்.
முள்ளங்கி ஒரு முக்காவாசி பதம் வெந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீரெல்லாம் வற்றி வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட புளித்தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து மாங்காய் தொக்கு, தக்காளி தொக்கெல்லாம் பண்ணுவோம். அதிலே வந்து ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும். ஆனால் இந்த முள்ளங்கிக்கு ஒரு புளிப்புத்தன்மை சேர்க்கறதுக்காக தான் இந்த மாதிரி புளித்தண்ணி விட்டு பண்ணுறோம். அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. புளித்தண்ணி சேர்த்தனால ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு கொதி வரட்டும். புளித்தண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் சேர்த்து கொதிச்சாச்சு. இப்போ இதில் நம்ம ரெட் சில்லி பவுடர் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி பவுடரோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் நான் வெந்தய பொடி சேர்த்துக்கிறேன். வெந்தயத்தை கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பொடியாக அரைச்சி வெந்தய பொடி வச்சுருக்கோம். இப்போ இந்த வெந்தய பொடி ஒரு அரை கால் ஸ்பூன் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சப்போஸ் தாளிக்கும் போது கடுகோட வெந்தயம் போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுவும் போட்டுக்கலாம். வெந்தய பொடியை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக வெல்லம். வெல்லம் வந்து ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிடலாம். கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதனால் அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சேர்ந்து கொதிக்கட்டும்.
பாருங்கள், எல்லாமே சேர்ந்து கொதித்து எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் சைடில் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து அவ்வளோ அருமையாக நம்மளோட தொக்கு ரெடியாக இருக்குது. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் முள்ளங்கி தொக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.